من لم يهتم بأمر المسلمين فليس منا، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், மோமீன்கள் எல்லோருமே சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மனித சமூகங்களில் ஈமான் கொண்ட மக்கள் எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் சகோதரர்களாக இருக்கிறோம். ஆனால் திருமண பந்தம் என்ற ஒரு விஷயம் ஏற்படுகிற போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான சொந்தங்களாக மாறிவிடுகிறது. அதுவரை எல்லோரும் சகோதரர்களே. ஃபாஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தி விடுங்கள். அப்படி இணக்கம் ஏற்படுத்துகின்ற அந்த நேரத்திலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ் உங்களுக்கு அருள் பாலிப்பான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான். எல்லா முஃமின்களும் சகோதரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத், முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்கள் அவர்களில் சிலர் சிலருக்கு நேசர்கள், உதவியாளர்கள். அவுலியா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நேசர்கள், உதவியாளர்கள், நலன் நாடக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சொல்லிட்டு யஅமுரூன பில் மஅரூஃபி, நல்லதை ஏவுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒருவருக்கு நல்லதை ஏவுகிறார்கள். யஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், தீயதை விட்டும் தடுப்பார்கள். வயகீமூன ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வயூத்தூன ஸகாத்த, தான தர்மம் ஸகாத்தை நிறைவேற்றுவார்கள். வயதீஊன அல்லாஹ வ ரசூல், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் அருள் பாலிப்பான். இன்னல்லாஹ அஸீதுன் ஹக்கீம் என்று ஒரு இடத்துல எல்லா மூமின்களும் சகோதரர்கள், இன்னொரு இடத்திலே மூமினான ஆணும் பெண்ணும் அவர்களில் ஒருவர் இன்னொருவருக்கு நேசர்கள், உதவிகரம் நீட்டக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மல்லம் யஹ்தம்ம பி அம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்னா, முஸ்லிம்களின் மூமின்களின் விவகாரங்களில் ஏதோ ஒரு காரியத்தில் யார் நலனை நாடவில்லையோ, அக்கறை கொள்ளவில்லையோ, எத்தனையோ காரியங்கள் இருக்குது, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியங்களில் யார் நலன் நாடவில்லையோ, அக்கறை கொள்ளவில்லையோ, ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார். மூமின்களின் முஸ்லிம்களுடைய விவகாரங்களில் நாம் என்ன செய்யணும்? ஒரு நலனை நாட வேண்டும், கொஞ்சம் அக்கறை கொள்ள வேண்டும். ஏன் அப்படி கொள்ள வேண்டும்? ஏனென்றால் முன்னாடி சொன்னதுதான், எல்லோரும் சகோதரர்கள். இன்னைக்கு முட்டிக்கிறோம், மோதிக்கிறோம், அதான் நடக்குது. ஆனா அல்லாஹ் சொன்னது நம் எல்லோரும் சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மஸலுல் முஃமினீன, மூமின்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பதிலும், அவர்களில் ஒருவரை ஒருவர் கருணை காட்டுவதிலும், அவர்களில் ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் காட்டுவதிலும், அன்பு வைப்பதிலும், இரக்கம் காட்டுவதிலும், கருணை காட்டுவதிலேயும் மூமின்களுக்கு உதாரணம் என்னவென்றால் மசலுல் ஜஸதில் வாஹித், ஒரே உடலை போன்றவர்கள் என்று சொல்வாங்க. ஒரே உடலை போன்றவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த உடலில் ஏதாவது ஒரு உறுப்புக்கு நோய் ஏற்படுமானால், கையிலே ஒரு காயம், அல்லது கண்ணிலே ஒரு காயம், தலையிலே ஒரு காயம், ஏதோ ஒரு உறுப்புக்கு ஏதாவது ஒரு காயம், ஒரு நோவினை ஏற்படுமானால் அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லாமே காய்ச்சல் கொண்டதாக, தூக்கமின்மையால் அதற்கு ஒத்துழைக்கும் என்று சொன்னாங்க. இது மாதிரியான ஒரு காயம் வந்திருக்கிறது என்று கண்ணு பார்க்கும், கால் மருத்துவமனைக்கு நடக்கும், நாவு அதை பற்றி விவரிக்கும். இப்படி எல்லா உறுப்புகளும் அந்த மொத்த உறுப்பில் ஒரு உறுப்புக்கு காயம் ஏற்பட்டால் மற்ற எல்லா உறுப்புகளும் எப்படி அதற்கு உதவுகிறதோ அதே மாதிரி முஸ்லிம்களில் யாராவது ஒருவருக்கு கஷ்டம் ஏற்பட்டால் எல்லா முஸ்லிம் சகோதரர்களும் சேர்ந்து அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும், அவருக்கு உதவிகரம் நீட்ட வேண்டும், அவர் மேல் நலன் நாட வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி. எப்பேற்பட்ட உதாரணம் அது! எப்படி காயம் ஏற்பட்டால் கை தொட்டு தொட்டு பார்க்கிறது, கண்ணு அவ்வப்போது அதை பார்த்து கொண்டே இருக்கிறது, அது மாதிரி இருக்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு அப்படி இருக்குதா நம்ம சமுதாயம்?
யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டோம். எல்லாம் சுயநலம். நான் என் சார்ந்தவர்கள், நானும் என் சார்ந்தவர்களும் அப்படித்தான் இருக்கிறோமே தவிர பொது சமூகம், முஸ்லிம்களுடைய சமூகம் என்ற எண்ணம் எல்லாம் இன்னைக்கு இல்லாமல் ஆகி போனது. ஆனால் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் வேதனைப்பட்டால் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும். இன்னொரு இடத்துல இப்படி சொன்னாங்க, அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யானி சொன்னாங்க. ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு கட்டிடத்தை போல, அதன் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை உறுதிப்படுத்துகிறது, அது மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு உறுதியான ஒரு சமூகமாக, ஒருவருக்கு ஒருவர் நலன் நாடக்கூடியவராக, அக்கறை கொள்ளக்கூடியவராக, உதவி செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் நீங்கள் என் சமூகத்தை சார்ந்தவர்கள், இல்லையானால் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லையானால் என் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நான் ஆரம்பமாக சொன்ன ஹதீஸ் அதன் மல்லம் யஹ்தம்ம பி அம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்னா. ஏங்க இப்படி இருக்கணும்? நபி சொல்லிட்டாங்க, இருந்துதான் ஆகணும். அல்லாஹ்வுடைய வார்த்தை, சகோதரராக இருங்கள், ஒருவருக்கு ஒருவர் நலன் நாடுங்கள், உதவி செய்யுங்கள், அக்கறை கொள்ளுங்கள் சொல்லிட்டாங்க. சரி, இப்ப எனக்கு என்ன பிரயோஜனம் சொன்னா, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அடுத்த ஒரு ஹதீஸ்ல, வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி, அவன் தன் போன்ற இன்னொரு சகோதரனுக்கு உதவி செய்கின்ற காலமெல்லாம். எப்படி? நல்ல விஷயங்களில், தீய விஷயங்களில் கிடையாது. அவர் தன்னை போன்ற தன் சகோதரருக்கு, தன் சகோதரன் என்றால் அண்ணன் தம்பி இல்லை, எல்லோருமே நம்முடைய சகோதரர்கள். அவருக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவி கொண்டு இருக்கும் காரணம் எல்லாம் அல்லாஹும் அவருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கும். நமக்கு உதவி வேண்டுமானால் நாம நம்மை போன்ற சக மனிதனுக்கு, சகோதரனுக்கு நாம என்ன செய்யணும்? உதவி செய்து கொண்டே இருக்கணும். நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிறோம், உங்களுடைய தேவைகளை கேட்கிற போது உன் சகோதரனுடைய தேவைகளையும் சேர்த்து கேளு. அந்த சகோதரனுக்காக நீ எது ஒன்றை கேட்கிறாயோ உன் தலைக்கு மேலே ஒரு மலக்கு இருந்து கொண்டு அவன் பிற சகோதரனுக்காக கேட்கக்கூடியவற்றை யா அல்லாஹ் இந்த மனிதனுக்கும் வழங்கு என்று அந்த மலக்கு சொல்லுகிறாரே, அதே போலத்தான் நாம் ஒரு மனிதனுக்கு உதவி செய்கின்ற போதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி நம்மை நோக்குகிறது, நம்மை வந்து அடைகிறது என்று சொன்னாங்க பெருமான். இதற்காக வேண்டியாவது நாம் என்ன செய்ய, நம்மை போன்ற சகோதரருக்கு உதவி செய்யணும், உதவிகரம் நீட்டணும். எந்த அளவு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவனுடைய உடலிலே 360 முடிச்சுகள் இருக்கிறது. 360 முடிச்சுகள். கையிலேயே பாருங்க, 3 முடிச்சுகள் இருக்கும் பாருங்க, 1 2 3, இதெல்லாம் முடிச்சுதான். அவ மொத்தம் 5 விரல்களில் 15 15 30, இப்படி உடல் ஊற எடுத்துக்கொண்டால் முடிச்சுகள் அங்கங்க இருக்கிறது. இதை கணக்கிட்டு சொன்னார்கள் 360 முடிச்சுகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எப்படி வெள்ளிக்கிழமையும் நாளை சனிக்கிழமையும் முந்தின நாள் வியாழக்கிழமை, ஒவ்வொரு நாளும் அந்த முடிச்சுகள் சலாமத்தாக ஆரோக்கியமாக இயங்குவதற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். ஒரு முடிச்சுக்கு ஒரு ரூபா அப்படின்னு வச்சா 360 ரூபா ஒரு நாளைக்கு என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும். முடியுமா? 360 ரூபா சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேருக்கு மத்தியில அழகான முறையில தீர்ப்பு செய்றீங்க. எப்படிங்க? ரெண்டு பேர் உங்களிடத்துல ஒரு நியாயம் கேட்டு வருகிறார்கள், ஒரு பக்கமாக இல்லாமல் ரெண்டு பக்கமும் நீதம் எதுவோ அதை நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் இதுவும் சதகா. வருவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வருவாங்க, நீங்க நியாயத்தை சரியாக சொன்னால் உங்களுக்கு சதகா செய்த நன்மை. ஒரு மனிதர் அல்லது ஒரு வயோதிகர் ஒரு பஸ்ல அல்லது ஒரு வாகனத்துல ஏறுவதற்கு சிரமப்படுகிறார், கையை பிடித்து ஏற்றி விட்டீர்கள் என்றால் தர்மம் செய்த நன்மை. அவர் கொண்டு வந்த சாமான்களை ஏற்றுவதற்கு சிரமப்படுகிறார், அதை எடுத்து கொடுத்தீர்கள் என்றால் தர்மம் செய்த நன்மை. அல்லது அவருடைய வாகனத்திலேயே அந்த சாமானை ஏற்றி வைப்பதற்கு நீங்கள் உதவுகிறீர்கள் என்றால் தர்மம் செய்த நன்மை. அல்லாஹு அக்பர். எப்படி இதெல்லாம் தர்மம் செய்த நன்மை என்று வரிசையா சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி. நல்ல வார்த்தை பேசுங்கள், நல்வார்த்தை பேசுங்கள். அல் கலிமத்து தய்யிபத்து ஸதகான்னு சொன்னாங்க. தானம், தானம் எதெல்லாம் தானம், இது எல்லாமே தானம், தான தர்மத்தில் உள்ளது. ஒவ்வொரு நாளும் இதையெல்லாம் நாம செய்யணும். ஒரு மனிதனுக்கு உதவுவது தர்மம் செய்த நன்மை.
அடுத்து சொன்னாங்க, நீங்க தொழுகைக்காக எட்டு வைத்து வருகிறீர்களே, ஒவ்வொரு எட்டும் அதுவும் சதகா. பாதையிலே மற்றவர்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், கல், முள், கண்ணாடி, சிதறல்கள் எதுவும் இருந்தால் அதை எடுத்து ஓரமாக போடுகிறீர்கள் என்றால் இதுவும் சதகா. இது அல்லாஹ்வுக்கு பிடித்து போகுமானால் இது உங்களை சொர்க்கம் வரை கொண்டு செல்லும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உதவுவது இருக்குதே, நமக்கு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கும். அவனுக்கு உதவுகிற போது நாம சதகா செய்த நன்மையை அடைந்து கொள்ளுகிறோம். இதைதான் முன்னோர்கள் பல விஷயங்களாக சொன்னாங்க. அத்தீனு அந்நசீஹா, தீன் என்றாலே பிறருக்கு நலனை நாடுவதுதான். அதிலே நலனை நாடுதல் என்பது ஒரு முஸ்லிம்களுடைய வேதனை, வலி, அத்தனை விஷயங்களையும் நாமும் சேர்ந்து அக்கறை கொள்வது. இன்னைக்கு சாதாரணமான இந்த SIR விஷயத்துல கூட நாம என்ன செய்யறது இல்லை, பிற முஸ்லிம்களுக்கு உதவுவது இல்லை. ஒரு ஹசரத் அன்னைக்கு பேசும்போது மீட்டிங்ல பேசுறாங்க, அந்த SIR படிவத்தை கொண்டு வந்து கொடுத்தால் இவர் இங்க இல்லை, இவர் இங்க இல்லை, எல்லாருமே பார்த்த முகங்கள் தான். பெரும்பான்மையான பேர் அதுலேயும் ஆமீம்புரம் மாதிரியான ஏரியாக்களிலே வாடகை வீட்டிலே தான் இருந்திருப்பாங்க. நம்ம சொல்றது என்ன, இப்போ வரைக்கும் நீங்க எதையுமே மாற்ற வேண்டாம். நீங்கள் உபகாரம் செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருங்கள் சொல்லுவாங்களா இல்லையா? அந்த பேப்பரை வாங்கி வைங்களேன், என்ன வந்துட போது? இந்த உதவி கூட செய்ததுக்கு இந்த இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் தயாராக இல்லை. அவர் சொன்னார், 45 ஃபார்ம் என் கையில இருக்கு, இல்ல இல்ல இவங்களாம் இல்ல, இவங்களாம் இல்ல, இவங்களாம் போயிட்டாங்க சொல்லிடாதீங்க. இது ஒவ்வொரு ஒருவர் மீதும் கடமை. நான் அன்னைக்கு சொன்னேன், என்ன சொன்னேன்னு சொன்னா, இவ்வளவு நாள் நீங்க ஓட்டு போட்டதெல்லாம் ஜீரோவாக்கி விட்டார்கள். 2026 தான் நீங்க முதல் முறையாக இந்த நாட்டின் குடிமக்கள் என்று ஓட்டிட போகிறீர்கள். இது நம்ம எல்லாம் ஷாஹின் பார்க்ல போய் போராட்டம் செய்தோமே, அதனுடைய மறு உருவம் அதை விட பயங்கரமானது. பயங்காட்டுறதுக்காக வேண்டி சொல்லல, அதுதான் வந்திருக்கிறாங்க. பயப்படவும் தேவையில்லை. அல்லாஹ்விடத்துல விடுங்க. ஒவ்வொரு தடவை துஆ செய்யும் போதும், யா அல்லாஹ், சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளனே, இவர்களுடைய சூழ்ச்சியை ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிவிடு. அவ்வளவுதான் நாம கேட்க வேண்டியது, அதுதான்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவியாக இருங்கள். உங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய ஃபார்மை உங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தா வாங்கிக்கங்க, அவங்களுக்கு முடிஞ்சா தகவலை கொண்டு போய் சேருங்க, இல்லைன்னு சொல்லிடாதீங்க. யாரும் எந்த காரணத்தை கொண்டும் தங்களுடைய அட்ரஸை மாற்றி விடாதீர்கள். எங்கெங்க இருந்தீர்கள், எங்கெங்க உங்களுக்கு ஓட்டு இருக்குதோ அதிலே அப்படியே இருங்கள். இதெல்லாம் முடிந்த பின்னால இதெல்லாம் முடிந்த பின்னால அங்கங்க கேம் போடும் போது நம்முடைய அட்ரஸையும் எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ளலாம். இப்ப மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மாற்றிக்கொள்வோம். என்ன கிடைக்குது என்றுதான் பார்க்கிறார்கள். நான் சொன்னேன், ஒருவர் இன்னொருவருக்கு ஏதாவது ஒரு வகையில உதவியாக இருங்கள். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அல்லாஹ் சஹாபாக்களை வாழ்த்தி பாராட்டி பத்திரம் கொடுக்கிறான். எப்படி இருந்தார்கள் தெரியுமா? நமக்கு முன்னோடிகள் நபிகளார், நபிகளாருக்கு பிறகு சஹாபாக்கள். நபிகளார் சொல்லிவிட்டார்கள், இப்படி வாழ என்று சொல்லிவிட்டார்கள், இப்படி வாழ என்று சொல்லிவிட்டார்கள். நபியும் வாழ்ந்து காட்டினார்கள், சஹாபாக்களும் வாழ்ந்து காட்டினார்கள். வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம். எப்படி சொல்றான் அல்லாஹ்? முன்னதாகவே மதீனாவில் வீட்டை அமைத்துக் கொண்டவர்கள், முஹாஜிர்களுக்கு முன்னதாகவே ஈமான் கொண்டவர்கள் அன்சாரிகள். அவர்களுக்கு பேரே அன்சாரிகள், உதவியாளர். அவர்களுக்கு பேரே அன்சாரிகள், உதவியாளர்கள் என்று அல்லாஹ் பேர் வைத்திருக்கிறான். எப்பேற்பட்ட உதவி செய்தார்கள்! சொந்த நாட்டிலிருந்து குடிபெயர்ந்து வந்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர்களுக்கு வீடு கொடுத்தார்கள், உடுக்க உடை கொடுத்தார்கள், இருக்க இடம் கொடுத்தார்கள். ரெண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக்கு செய்து அவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். வியாபாரத்தில் பங்கு கொடுத்தார்கள், எல்லா வகையிலும் பங்கு கொடுத்தார்கள். அதனாலதான் அல்லாஹ் பாராட்டி பத்திரம் கொடுத்தான் குர்ஆனிலே. இந்த 1447 வருடங்களாக அதை நாம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய சூறாவிலே அந்த ஆயத்தை அல்லாஹ் இடம்பெற செய்தான் பாரு. எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சஹாபி, ஒரு மனிதர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார், நம்ம கேள்விப்பட்ட ஹதீஸ். யார சொல்லலாம்? வறுமை, வறுமையின் கொடுமை, வறுமையின் கொடுமை. நபீனா தன்னுடைய மனைவிமாருடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பினார்கள். ஏதாவது இருக்குதா, எங்க சேமிச்சு வைக்க? ஒரு நாள் பசி, ஒரு நாள் புசி, அப்படிதான் ஓடுச்சு. நம்ம எல்லா நாளும் புசி பிசி இல்லையா? ஆனா அவங்க எல்லா நாளும் பசி. வீட்டுல மனைவியுடைய வீட்டுல எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. சரி கூட்டுவாங்க. அறிந்து கொள்ளுங்கள், இந்த இரவு இந்த மனிதரை விருந்தாளியாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு மனிதர் உங்களை இருக்கிறாங்களா? அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வான். ஒரு சஹாபி செஞ்சாங்க, நான் கூட்டு போறேன், யார சொல்றோம், நான் கூட்டு போறேன், சரி கூட்டிட்டு போங்க. அவர் நேரா மனைவிட்ட வந்தார்.
நபியுடைய விருந்தாளி வந்திருக்கிறார், எதையும் தக்க வைக்க வேண்டாம், எதையும் ஒதுக்க வேண்டாம், எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வானார். அங்க என்ன இருக்கிற போது அந்த அம்மா சொல்லுச்சு, என்ன எல்லாம் எங்க இருக்குது? குழந்தைகளுக்கு சாப்பாடு இருக்குது, அவ்வளவுதான் இருக்குது. உங்களுக்கு எனக்குமே சோறு கிடையாது. நீங்க நம்ம ரெண்டு பேருமே பட்டினி தான். குழந்தைகளுக்கு வச்சிருக்கிறேன் சாப்பாடு. சரி, குழந்தைகள் சாப்பாடு கேட்டா தூங்க வச்சிரு, அந்த சாப்பாடை வந்திருக்க விருந்தாளிக்கு கொடு. விளக்கை சரி செய்வது போல் விளக்கை அணைத்து விடு. நாம ரெண்டு பேரும் சாப்பிடுவது போல் சைகினை செய்து கொள்ளலாம். விருந்தாளி நிம்மதியாக சாப்பிடு. எப்படி? யாரு? கணவன் மனைவி பட்டினி, பிள்ளைகள் பட்டினி, வந்திருக்கிற விருந்தாளியை வயிறு நிரம்ப செய்கிறார்கள். இதுதான் சஹாபாக்கள், இதுதான் சஹாபாக்கள். காலையில ஆயத்து இறங்குது. இந்த ஆயத்து நான் ஓதுனே, அந்த ஆயத்து அதான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஈமானிலேயும் சரி குடியிருப்பிலேயும் அவர்களுக்கு முன்னாடியே அந்த மதீனாவில இருந்த அன்சாரிகள், வல்லதீன தபவ்வஉ உத்தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், அவர்கள் அளவிலே யார் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் அவர்களை நேசிக்கிறார்கள். ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்து வந்தவர்களை நேசிக்கிறார்கள். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போனவர்களை நாம் நேசிக்கலாமே. அவர்களுக்கு பசி இருந்தது, என்னுடைய பாமை நான் பூர்த்தி செய்வதற்கு முன்னால் அவருடைய பாமை நான் பூர்த்தி செய்யலாமே. அவர்களுக்கு எல்லா தேவைகளும் இருந்தது, தன்னுடைய தேவையை பிற்படுத்தி விட்டு மற்றவர்களுடைய தேவையை முற்படுத்தினார்கள் சஹாபாக்கள். என்னுடைய பாமை நான் அப்போதுமாக நான் பூர்த்தி செய்து கொள்வேன், மற்றவருடைய பாமை நான் பூர்த்தி செய்ய உதவி செய்யலாமே. வலா யஜிதுன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தம் மிம்மா ஊது. அல்லாஹ் சொன்னான், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தில் அவருடைய உள்ளத்தில் எந்த தேவையும் இல்லை. தங்களுக்கு எல்லா வறுமையும் கஷ்டமும் சிரமமும் இருந்தும் கூட மற்றவர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தார்கள் சஹாபாக்கள். அதான் அல்லாஹ் சொல்லிக்காங்க, வலவ் கான பிஹிம் ஹஸாஸா வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள் தான் வெற்றியாளர்கள். நாமும் வெற்றியாளர்களாக ஆக வேண்டுமானால் நம்முடைய தேவைகளை பிற்படுத்தி விட்டு, இதில் அதிகம் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் நடுத்தர மக்களும் நம்மை போன்ற முஸ்லிம்களும் தான். பெரியவர்கள்லாம் இதுல ஒன்றும் பாதிக்கப்பட மாட்டாங்க. நான் அழகான உதாரணம் சொல்லட்டுமா? 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொன்னான். கோடி கோடியா சம்பளம் வாங்குகிறானே, அப்படிப்பட்ட நடிகன் பாதிக்கப்பட்டானா? லட்ச லட்சமா சம்பளம் வாங்குற அரசியல்வாதிகள் பாதிக்கப்பட்டார்களா? ஆயிரம் ஆயிரமாக சம்பளம் வாங்குகிற அதிகாரிகள் பாதிக்கப்பட்டார்களா? நானும் நீங்களும் பாதிக்கப்பட்டோம்.
உதாரணத்துக்கு 500 1000 கோடி கோடியாய் வீட்டுல வச்சிருந்தானே, அவன் போய் லைன்ல நின்று செத்தானா? நம்மை போன்ற மக்கள் செத்தார்களா? இதுலயும் அப்படித்தான், SIR அப்படித்தான் பாதிக்கப்பட போறது இந்த முஸ்லிம் சமூகமும் நடுத்தர மக்களும் தான் பாதிக்கப்படுகிறார்கள். நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிகளை நாம் என்ன செய்யணும்? செய்யணும். எப்படி வாழ்ந்தாங்க உமர் அல்லாஹ் தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல பஞ்சம் வருகிறது. அந்த ஆண்டுக்கு பேரு சாம்பல் ஆண்டு அப்படின்னு பேரு. அந்த ஆண்டுல என்ன தெரியுமா? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரு பகுதியில பஞ்சம். அந்த மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்துவிட்டு அந்த மக்களுடைய பஞ்சம் தீரும் வரைக்கும் ஜனாதிபதி ஒழுங்கான உணவு சாப்பிடவில்லை. இப்படிப்பட்ட ஜனாதிபதி காட்ட முடியுமா? ஒழுங்கான ஓய்வெடுக்கவில்லை உமர் ரலியல்லாஹு தஆலா. இன்னைக்கு நம்மளையெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிரமத்திலே தள்ளிவிட்டு இவர்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? நிம்மதியாக சந்தோஷமா, நிம்மதியாக சந்தோஷமா. அதனாலே நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி நம்மை எதிர்நோக்கி வர வேண்டுமானால், நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லா வகையான உதவிகளையும் செய்ய வேண்டுமானால், நமக்கு தானம் தர்மம் செய்த நன்மை கிடைக்க வேண்டுமானால், நாமும் பிற சகோதரர்களுக்கு கிடைக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாலிபர்களாக இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்துக்கு எனக்கு தான் படிப்பறிவு அவ்வளவு கிடையாது, படிக்கவும் அவ்வளோக்கா தெரியாது. ஏன்னா என்னால முடிஞ்ச வரையும் படிப்பேன், தப்பாயிடக்கூடாதுங்கிறனால நம்ம ஒதுங்கி கொள்வோம். நன்றாக படிக்க தெரிந்தவர்கள், நன்றாக விவரம் தெரிந்த வாலிபர்கள், காலேஜில் படிக்கிறவங்க, காலேஜ் படிச்சு முடிந்த வாலிபர், இந்த விஷயத்துல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மக்களுக்கு உதவியாக நிற்க வேண்டும். மக்களுக்கு உதவி செய்யணும், நீங்களாகவே போய் செய்யணும். இங்க ஜமாத்துல அல்லாஹ்வுடைய கிருபையில நிறைய முயற்சிகள் செய்யறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய ஆயுள்ல பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எல்லா வகையிலும் அருள் செய்யட்டும், நம்மளும் செய்யணும். அதுக்காக இன்றைக்கு பெரிய தெருலையும் நாளைக்கு உஸ்மானியா மதரசாவிலையும் என்ன செய்திருக்கிறாங்க, இந்த ஃபார்மை எப்படி பூர்த்தி செய்வது அப்படிங்கிற வாலிபர் பிள்ளைங்களுக்கு நீங்களாகவே போய்விடுங்கள். போய் அங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வந்து நீங்க இயக்கம் கட்சி எதுவும் பார்க்க வேண்டாம். முஸ்லிம், நம்முடைய முஸ்லிம், நம்முடைய சகோதரர், நம்முடைய இனத்தை சார்ந்தவர், இது அதோடு நிறுத்திவிடாமல் சரி மற்ற பிற மக்களுக்கு உதவி கண்டிப்பா செய்யுங்க.
முக்கியமா இதை செய்யுங்க. ஏன் தெரியுமா? பீகார்ல நம்முடைய ஃபார்மை பூர்த்தி செய்யறது இல்ல, மாற்றார்களுடைய ஃபார்ம் அவனே பூர்த்தி செய்து அவனே எல்லாவற்றையும் செய்து முடித்த கதையெல்லாம் இன்றைக்கு நம்ம கேள்விப்படுறோம், படிச்சோம். அதனாலதான் நாம் என்ன செய்யறோம், நம்முடைய சகோதரர்களுடைய வீடு படிக்காதவர்கள் இருக்கிறார்கள், அது சம்பந்தமான விவரம் அறியாத மக்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய ஃபார்மை சண்டைகள் இல்லாமல் சச்சரவுகள் இல்லாமல் பொறுமையாக வாங்கி அதை வருகிற வரை காத்திருந்து முழுமையான முறையிலே நாம் என்ன செய்யணும், பூர்த்தி செய்து கொடுத்து என் வாக்கு என் உரிமை, நான் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை உறுதி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. இதுல ஏற்படக்கூடிய சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. இந்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி மூமின்கள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.